வணக்கம். டிடி டிவியின் செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். இன முரண்பாடு தொடருமானால் நாட்டின் பொருளாதார மேம்பாடு அடையாது, டக்ளஸ் தேவானந்தா. முன்னாள் இராணுவ தளபதிக்கு ஜனாதிபதி ஆணைக்குழு அழைப்பு. வடகொரியாவுக்கு புதிய தடைகள், அமெரிக்கா, ஜப்பான், தென்கொரியா ஆதரவு. இனி விரிவான செய்திகள். இனங்களுக்கிடையில் தொடர்ந்து முரண்பாடு நிலை தொடருமானால் இந்த நாட்டில் நிலையானதொரு பொருளாதாரத்தை நோக்கி நகர முடியாத நிலையே ஏற்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா சபையில் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து உரையாற்றுகையில், எமது நாட்டில் சுமார் முப்பது வருட காலமாக இடம்பெற்று முடிந்துள்ள கொடிய யுத்தம் காரணமாக எமது நாட்டிலே வாழ்ந்திருந்த அனைத்து இன சமூகங்களைச் சேர்ந்த மக்களும் பல்வேறு நிலைகளில் கொல்லப்பட்டுள்ளனர், அங்கவீனமாக்கப்பட்டுள்ளனர், உடைமை மற்றும் சொத்தழிவுகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர், பல்வேறு உள ரீதியான பாதிப்புகளுக்கு உட்பட்டுள்ளனர். இன்று எமது மக்கள் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்ற காலகட்டத்தில் இருந்து வரும் நிலையில் பல்வேறு இயற்கை மற்றும் செயற்கை அனர்த்தங்களுக்கும் முகங்கொடுத்து வர வேண்டிய நிலைக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களிலேயே பல்வேறு கலாசார சீரழிவுகளும் தள்ளப்பட்டு உள்ளனர். இந்த அனைத்து இடர்கள் மற்றும் பிரச்சனைகளையும் சமாளித்து இந்த நாடு முன்னேற வேண்டுமாயின் அதற்கான பொருளாதார நிலையை எட்ட வேண்டியுள்ளது. எனவே தற்போதுள்ள பொருளாதார நெருக்கடிகளை சமாளித்து கொண்டே நிலையான பொருளாதாரத்தை எட்ட வேண்டியுள்ளது. இந்த பொருளாதார நிலையை எட்டுவதற்கான பாதையில் மிக முக்கியமான காரணியாக தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் கருதப்படுவது தேசிய நல்லிணக்கம் மற்றும் இனங்களுக்கிடையிலான சக வாழ்வாகும். இனங்களுக்கிடையில் தொடர்ந்து முரண்பாடு நிலை தொடருமானால் இந்த நாட்டில் நிலையானதொரு பொருளாதாரத்தை நோக்கி நகர முடியாத நிலையே ஏற்படும் என்பது யாவரும் அறிந்து கொண்டுள்ள யதார்த்தமாகும். எமது நாட்டில் தேசிய நல்லிணக்கம் கட்டியெழுப்பப்பட வேண்டுமாயின் முதலில் எமது மக்களது உணர்வு ரீதியான பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டியுள்ளன. அவை தீர்க்கப்பட்டால் மாத்திரமே தேசிய நல்லிணக்கமானது உணர்வு பூர்வமானதாகவும் வலுவுள்ளதாகவும் அமைவதற்கு சாத்தியமாகும். அன்றி தேசிய நல்லிணக்கம் என்பது பலவந்தமாக கட்டியெழுப்பக்கூடியதல்ல. எமது மக்கள் உணர்வு பூர்வமான பிரச்சினைகள் பல இருக்கின்றன. அவை தொடர்பில் தொடர்ந்தும் நான் இந்த சபையில் ஏற்கனவே கூறி வந்திருக்கின்றேன். அவற்றில் மிகவும் முக்கியமான ஒரு விடயம் பற்றியதாகவே எனது இன்றைய தனி நபர் பிரேரணை அமைந்துள்ளது என்பதை இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இந்த நாட்டில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் தமிழர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக இலங்கையர் என்ற அடையாளத்தை விட்டு கொடுக்கவோ ஒருபோதும் விரும்புவதில்லை. எமது மக்கள் தமிழர்களாகவும் அதே நேரம் இலங்கையர்களாகவுமே வாழ விரும்புகின்றார்கள். இதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. அந்த வகையில் எமது மக்களது உணர்வுகள் மதிக்கப்பட வேண்டும் என்பதை இங்கு மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றேன் என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலையில் இருந்து இரும்பு பொருட்கள் அகற்றப்பட்டு விற்பனை செய்யப்பட்டமை தொடர்பாக முன்னாள் இராணுவ தளபதி உள்ளிட்ட நான்கு பேரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட உள்ளது. பாரிய ஊழல் மோசடிகளில் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழு இதனை அறிவித்துள்ளது. இந்நிலையில் எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு ஜனாதிபதி ஆணைக்குழு அறிவித்துள்ளது. காங்கேசன்துறையில் வெளிப்புறங்களில் உள்ள இரும்புகளை திரட்டுவதாக கூறி குறித்த சீமெந்து தொழிற்சாலையில் இருந்து அறுநூறு மெட்ரிக் டன் எடை கொண்ட இரும்பு பொருட்கள் இராணுவத்தால் ஒப்பந்த அடிப்படையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதன் ஊடாக அரசாங்கத்திற்கு பல கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் அது குறித்தே விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடகொரியாவின் புதிய ஏவுகணை சோதனைக்கு எதிர்ப்பு வலுத்து வரும் நிலையில் புதிய தடைகளை விதிக்க வேண்டுமென அமெரிக்கா, ஜப்பான், தென்கொரியா உள்ளிட்ட நாடுகள் கோரிக்கை விடுத்துள்ளன. வடகொரியாவின் புதிய ஏவுகணை சோதனைக்கு பல்வேறு நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. கண்டம் விட்டு கண்டம் தாண்டி எதிரிகள் இலக்கை குறிவைத்து அழிக்கும் புதிய ஏவுகணையை வடகொரியா சோதனை செய்தது. இதை தடுத்து ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஐநா கவுன்சிலில் நடந்த விவாதத்தின் போது வடகொரியாவின் இத்தகைய செயலுக்கு குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று ஐநா தெரிவித்தது. இந்நிலையில் வடகொரியாவுக்கு புதிய தடைகளை விதிக்க வேண்டும் என்று அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் தென்கொரியா கோரிக்கை விடுத்துள்ளது. அதன் உறுதியற்ற தன்மைக்கான விளைவுகளை வடகொரியா அனுபவித்தாக வேண்டும் என்று மூன்று நாடுகளும் கோரிக்கை விடுத்திருப்பதாக வெள்ளை மாளிகையில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை மற்றும் சிம்பாப்வே அணிகளுக்கிடையிலான நாலாவது ஒருநாள் போட்டி சூரியவெவ மஹிந்த ராஜபக்ச மைதானத்தில் நடைபெறுகிறது. இதில் இலங்கை அணி நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றுள்ளது. இதன்படி இலங்கை அணி இருபத்தி நாலு தசம் ஆறு பந்து பரிமாற்றங்களில் நூற்றி ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி வருகின்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்துள்ளது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் டிடி டிவியுடன் இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.